தற்போது கிடைத்த ஒரு அண்மை செய்தி. தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை பேருந்தில் ஏற்றாத நடத்துனரை பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை பேருந்தில் ஏற்றாத நடத்துனர் பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தூய்மை பணியாளர்களை மகளிர் இலவச பேருந்தில் ஏற்க மறுத்தது மட்டுமல்லாமல் தரக்குறைவாகவும் நடத்துனர் பேசியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து தஞ்சை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் அருகில் உள்ள கிராமம் பகுதியில் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்து அங்கிருந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பணிக்காக நகர பேருந்துகள் செல்ல வழக்கமாக வந்தது. இந்நிலையில் இவர்கள் செல்லும் நேரத்தில் பேருந்துகள் முறையாக இயக்கப்படவில்லை என்றும், அவ்வாறு இயக்கும் பேருந்து ஏற்ற மறுப்பதாகவும், எங்களை கண்டால் பேருந்துகள் நிற்காமல் வேகமாக செல்வதாகவும் புகார் கூறி தூய்மை பணியாளர்கள் கூறினர். இதனை கண்டித்து பழைய பேருந்து நிலையத்தின் முன்பு தரையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் காலையில் ஈடுபட்டனர். காலை நேரம் என்பதால் அலுவலகத்தில் செல்பவர்கள், பள்ளி கல்லூரி செல்பவர்கள் பெரும்பாலானவர்கள் பாதிக்கப்பட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற தகவல் அறிந்து வந்ததும் காவல்துறையினர், மருத்துவத்துறையினர், நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து செல்வதற்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள அவசர ஊர்தி தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை பணிக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் தமிழக அரசு பெண்களுக்கான இலவச பேருந்துகளை அறிமுகம் செய்தது. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு சில ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பெண்களை இழிவாக பேசுவதும் குறைவாக பேசுவதும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் தஞ்சாவூர் இருவரும் பணியிட மாற்றம். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர் பேருந்து ஏற்ற மறுத்த அரசு பேருந்து நடத்துனர் இயேசுதாஸ், பேருந்து நிலையம் டைம் கீப்பர் ராஜா ஆகியோர் இருவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.